ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்கள் மேக்ஸ் மதன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தினம் ஐந்து கணிதம்ன்ற ஒரு சீரிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது ஏழாவது காணொலி, செவன்த் பார்ட் வீடியோ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரீசனிங்ல இருந்தால் கொண்டு வந்திருக்கேன், டயஸ்ன்ற டாப்பிக்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப சிம்பிள். என்ன கேட்டிருக்காங்க? நீல நிறத்தின் எதிர்த்தளம் என்ன நிறத்தில் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. Which colour is opposite to the plane of having blue கலர்னு கேட்டிருக்காங்க. இதை ரெண்டு விதமாக சால்வ் பண்ணலாம். டைப் 1 யூஸ் பண்ணியும் சால்வ் பண்ணலாம், எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணியும் சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் டைப் 1 யூஸ் பண்ணி சால்வ் பண்ணி காமிச்சிடுறேன். லாஸ்ட்டு ரெண்டு டைஸ் பாருங்களேன். லாஸ்ட் ரெண்டு டைஸில் என்ன கலர் சேமாக இருக்குது? ஊதா பச்சை, ஊதா பச்சை, பர்பிள் க்ரீன்ங்கிறது சேமாக இருக்குது. நமக்கு நீல நிறத்துக்கு ஆப்போசிட் கேட்டிருந்தாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்க ரெண்டுமே ஆப்போசிட்டாக இருக்குங்க. அப்போ ப்ளூவோட ஆப்போசிட் கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? இதே எலிமினேஷன் மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். எலிமினேஷன் மெத்தட்லனா பிரச்சனையே இல்லைங்க. நமக்கு என்ன கலர் கேட்குறாங்களோ அது எந்தெந்த டைஸில் இருக்குன்னு பாருங்கள். டைஸ் நம்பர் 1ல் ப்ளூ கலர் இருக்குது, டைஸ் நம்பர் 2ல் ப்ளூ கலர் இருக்குது, டைஸ் நம்பர் 3ல் ப்ளூ கலர் இருக்குது. அப்போ இது மூணுத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். நமக்கு எதிர்பக்கமாக இருக்கிற நம்பரோ ஆர் வேல்யூவோ ஆர் கலரோ வந்து கண்டிப்பாக ஆப்போசிட்டில் இருக்க நம்பர் வந்து நமக்கு பக்கங்களாக வராது. அப்போது க்ரீன் கலருங்கிறது, பச்சை கலருங்கிறது நீலத்தோட ஆப்போசிட் கலராக இருக்காது. அதே மாதிரி தான் சிகப்பு, சிகப்பும் கட் பண்ணி விட்டுறலாம். அதே மாதிரி என்ன, ஆரஞ்சு கலர் வந்து பக்கமாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக எதிர்த்தளமாக இருக்காது. அதே மாதிரி பாருங்கள், இங்கே ஊதான்ற கலர் இருக்குது. அப்போ ஊதா கலரும் நமக்கு ஆப்போசிட்டாக இருக்காது. நமக்கு பேலன்ஸ் ஒரே ஒரு கலர் மட்டும்தாங்க இருக்குது, மஞ்சள்ன்ற கலர் மட்டும்தான் இருக்குது ஆப்ஷனில் பார்க்கும்போது. ஏன்னா ஆரஞ்சு கட் பண்ணிட்டோம், ஊதா கட் பண்ணிட்டோம், பச்சை கட் பண்ணிட்டோம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் நமக்கு இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போங்க. நெக்ஸ்ட் கொஷின், செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னாலும் ரீசனிங்கில் இருந்தால் கொண்டு வந்திருக்கேன். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் சீரீஸ், எழுத்து தொடர் வரிசையிலேருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கேட்டிருக்காங்க? விடுபட்டதை கண்டுபிடி, ஃபைண்ட் the missing டேம்னு கொடுத்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க? GTIRKPOLன்னு கொடுத்துருக்காங்க, டேஷ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஜியோட ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா டி, ஐயோட ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஆர், கேவோட ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பி, ஓவோட ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா எல். இதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், நமக்கு ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் நான் வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன், லாஜிக்கை கண்டுபிடிக்கிறேன். GIK நமக்கு என்ன மூணு லெட்டர் இருக்குங்களா? இதை நம்பராக கன்வெர்ட் பண்ணுறேன். ஜிங்கிறது பார்த்தீங்கன்னா 7th பொசிஷனில் வரக்கூடிய லெட்டர், ஐ பார்த்தீங்கன்னா 9th பொசிஷனில் வரும், கே பார்த்தீங்கன்னா 11th பொசிஷனில் வரும், டேஷ் ஓ கொடுத்துருக்காங்க. ஓங்கிறது பார்த்தீங்கன்னா 15th பொசிஷனில் வரும். நீங்களே பாருங்கள், 7 9 11 இந்த நம்பர் எல்லாமே என்ன நம்பர்? ஆட் நம்பர். அல்லது நமக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்களேன், +2 +2. அப்போ நெக்ஸ்ட் இதுக்கும் நமக்கு +2 தான் வரணும். அப்போ 11ஓட +2 ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 13 கிடைக்கும். 13ஓட 2 ஆட் பண்ணோம்னா 15 கிடைக்கும். ஸோ நம்ம கண்டுபிடிச்ச லாஜிக் கரெக்டு. 13th letter பார்த்தீங்கன்னா, 13வது லெட்டர் பார்த்தீங்கன்னா எம், எம்மோட ஆப்போசிட் லெட்டர் பார்த்தீங்கன்னா என் அப்படின்றது ஆப்போசிட் லெட்டராக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எம் என். இதே சீரீஸை நான் என்ன மாத்துறேன்னா கேபி கமா எம்என், அதாவது GT comma IR comma KP comma MN comma OL comma question mark comma question mark. இந்த ரெண்டு கொஷின் மார்க் இருக்க இடத்துல என்ன லெட்டர்ஸ் வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி விட்ருங்க. முக்கியமாக இந்த சீரீஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 7வது பார்ட் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் 7 × 5 35 கணக்குகள் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதே சீரீஸை வந்து நம்ம டில் குரூப் 4 வரைக்கும் கொண்டு போனோம்னா பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின் கிடைக்கும்னு. நம்ம எல்லா சம்முமே TNPSCயில் கேட்ட சம் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இங்கே பாருங்களேன், ஃபைல் நம்பரை பாருங்கள், இந்த பேஜ் நம்பர் எல்லாத்தையும் பாருங்கள். நமக்கு ஆல்மோஸ்ட் 3768 பேஜஸ் இருக்குது. அப்படின்னா நம்மக்கிட்ட 3768 கொஷின், அவ்வளோ கொஷின் இல்லைனாலும் நம்மக்கிட்ட 3500 கொஷின் சாலிடாக இருக்குங்க. இந்த 3500 சம்மையும் நம்ம யூஸ் பண்ண தான் போகிறோம். ஸோ முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிக்கோங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஹார்ட்டை மட்டும் தட்டி விட்ருங்க. அதே மாதிரி Maths With Mmkன்ற telegram பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னாலும் ரீசனிங் நம்பர் சீரீஸ் எண் தொடர் வரிசையிலேருந்து கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நம்ம 3 டாபிக் போட்டுட்ருக்கோம், மூணுலேயுமே நமக்கு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கிடைக்கும். அதனால தான் இந்த 3 டாப்பிக்கை கண்டினியூஸாக போட்டுட்ருக்கோம். இதில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், பின்வரும் எண்களில் விடுபட்ட எண்ணை காண்க, இன்சர்ட் the missing நம்பர்னு கொடுத்துட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 2 6 12 20 30 42 56க்கு அப்புறம் என்ன வருன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து கிட்ட கிட்ட இருக்கப்ப என்ன பண்ணணும்னா வித்தியாசம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். ரெண்டு நம்பருக்கு இடையில உள்ள வித்தியாசத்தை பார்க்கணும். 2ல இருந்து 6 வரணும்னா எவ்வளோ நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும், 4ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கணும். இதே வந்து நமக்கு 2ல இருந்து -2 போச்சுன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம், நம்பரை டிக்ரீஸ் பண்ணியிருப்போம். ஸோ ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. இங்கே இன்க்ரீசிங் ஆர்டரில் இருக்குது. 6லேருந்து 12 வரணும்னா நம்ம 6ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருக்கோம். 12லேருந்து 20 வரணும்னா 8ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருப்போம். 20லேருந்து 30 வரணும்னா 10ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருப்போம். கரெக்டுங்களா? அதே மாதிரி 30லேருந்து 42 வரணும்னா +12ன்ற நம்பரை ஆட் பண்ணியிருப்போம். 42லேருந்து 56 வரணும்னா 14ன்ற நம்பரை நம்ம ஆட் பண்ணியிருக்கணும். கரெக்டுங்களா?
4. அப்போ நீங்களே பாருங்கள், 4 6 8 10 12 14. இதெல்லாம் என்ன நம்பர்ஸ்? ப்ரைம் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்களா, ஈவன் நம்பர்ஸ். அப்போது 14க்கு அப்புறம் வர நெக்ஸ்ட்டு வரக்கூடிய ஈவன் நம்பர் பார்த்தீங்கன்னா 16. அப்போ 56ஓட 16 ஆட் பண்ணால் நமக்கு என்ன வருமோ அதுதான் நம்பர். 6 + 6 12க்கு 2 பேலன்ஸ் 1, 5 + 1 6, 6 + 1 7. அப்போ 72ங்கிறதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இதே சீரீஸை நான் என்ன மாற்றுறேன், இப்படி சீரீஸ் இருக்குங்களா, டேஷ்ன்ற இடத்துல 72, question mark comma question மார்க்னு போடுறேன். இந்த ரெண்டு கொஷின் மார்க் இருக்க இடத்துல என்ன நம்பர் வரும்ன்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போங்க. ஃபோர்த்து கொஷின் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ஈஸியான கொஷின், ஆனால் ட்விஸ்டடாக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், 2 பவர் 10இல் பாதி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. What is the half of 2 power 10ன்னு கேட்டிருக்காங்க. 2 பவர் 10 இருக்குது. ஆஃபுங்கிறத நம்ம பொதுவாக எப்படி எழுதுவோம்? 1/2ங்கிறத நமக்கான ஆஃப், கரெக்டுங்களா? இந்த மாதிரி மல்டிப்ளிகேஷனில் இருக்கும்போது நமக்கு ரூல் இருக்குங்க. அதாவது a power m divided by a power n. இப்படி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, அடிமானம் சேமாக இருக்குது, அந்த அடிமானம் சேமாக இருக்கிறத டிவைட் பண்ணியிருக்கப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், பவர்ஸை மைனஸ் பண்ணிக்கலாம். இங்கே எப்படி சார் சொல்கிறீங்க அப்படிங்கன்னா, 2 பவர் 10ஐயும் 1ஐயும் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும், 2 பவர் 10ன்னு கிடைக்கும். டிவைடட் பை 2. பவரில் எதுவுமே இல்லையே சார், என்ன சார் பண்ணுறதுனா பவரில் எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தங்க. அப்போ இதே ஃபார்மேட்டுக்கு மாறிடுச்சுங்களா, a power m by a power n. ஏக்கு பதிலாக 2ன்னு இருக்குது, எம்முக்கு பதிலாக 10ன்னு இருக்குது, என்னுக்கு பதிலாக 1ன்னு இருக்குது. அப்போ என்ன பண்ணிடலாம், ஏ பவருக்கு பதிலாக 2 பவர் ஏங்கிறது நமக்கு 2 இருக்குது, ரெண்டுமே சேம் பவரில் இருக்குது. எம்முங்கிறது பார்த்தீங்கன்னா 10, இங்கே 1 போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இங்கே என் வரணும், மைனஸ் 1. ரெண்டையும் மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும், 10லேருந்து 1 மைனஸ் பண்ணால் 2 பவர் 9 கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2 பவர் 9ங்கிறது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்லேருந்து கொண்டு வந்திருக்க ரிமைண்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள், நம்ம சால்வ் பண்ணணுன்னே அவசியம் இல்லை, நமக்கு டிவிசிபிலிட்டி ரூல் தெரிஞ்சாலே போதும், அசால்ட்டாக அடிச்சிடலாம். என்ன கொடுத்துருக்காங்க, 5, 6, 7 மற்றும் 8 எண்களால் வகுப்படும் பொழுது 3 மீதியாகும். அதாவது இந்த நம்பர்லாம் ஒரு நம்பரை வகுக்கிறப்போ மீதி வந்து 3 வந்திருக்கு. அதே மாதிரி அந்த நம்பரை வந்து நம்ம 9ஆல் வகுக்க முடியாது, வகுக்கும்போது மீதி இல்லாமல், அதாவது ரிமைண்டர் வந்து 0 அப்படின்ற மாதிரி ஆயிருக்கு. அந்த மீச்சிறு எண்ணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. Find the least number which when divided by least நம்பர்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரியாது, அதை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். இந்த நம்பரை என்ன சொல்லியிருக்காங்க, 5 6 7 8ஆல் வகுக்கும் போது நமக்கு ரிமைண்டர் வந்து 3 கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதே இது வந்து அந்த லீஸ்ட் நம்பரை நம்ம 9ஆல் வகுக்கும்போது நமக்கு ரிமைண்டரே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷனில் எந்த நம்பர் வந்து 9ஆல் வகுப்படுமோ, எக்ஸாக்டாக வகுப்படுமோ அந்த நம்பர் தான் நமக்கு ஆன்சராக இருக்க முடியும். ரொம்ப சிம்பிள். நமக்கு எப்படி சார் 9இல் ஒரு நம்பர் வகுப்படுதா வகுப்படலையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுனா, நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்ஷன் ஏவே எடுத்துக்கலாம். 848. ஒன்பதோட டிவிசிபிலிட்டி ரூல், ஒன்பதோட வகுபடும் தன்மை விதி என்னன்னா கொடுத்துருக்க இலக்கங்களை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 8 + 4 12, 12 + 8 20ன்னு கிடைக்கும். நமக்கு இந்த 20ன்றது ஒன்பதால் வகுப்படுமா? வகுப்படாது. நமக்கு ஒன்பதால் வகுப்படணும்னா கண்டிப்பாக ரெண்டு நம்பரை கூட்டும் போது 9 அல்லது ஒன்பதோட மடங்கு மல்டிப்ளிகேஷன் கிடைச்சாதான் கண்டிப்பாக ஒன்பதால் வகுப்படுன்னு சொல்ல முடியும். ஸோ 848ங்கிறது ஒன்பதால் வகுப்படாது. அதே மாதிரி 843ன்னு கொடுத்துருக்காங்க. 8 + 4 12, 12 + 3 15ன்னு கிடச்சிருக்கு. இதையே நம்ம ஆட் பண்ணி பார்ப்போமே. 15ங்கிறது ரெண்டு டிஜிட்டாக இருக்குது பார்த்தீங்களா? 1 + 5 6. 6ன்ற நம்பர் வந்து ஒன்பதால் வகுப்படுமா? வகுப்படாது. ஸோ இதை விட்டுறலாம். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பியும் வராது. ஆப்ஷன் சி பாருங்கள், 1 6 8 9 கொடுத்து, சாரி 8 3ன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? 8 3, 8 + 1 9. ஸோ இதை கேன்சல் பண்ணிடலாம். ஒன்பதால் அடிபடும். பேலன்ஸ் என்ன இருக்குது? 6 + 3. 6 + 3 கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 9ன்னு கிடைக்கும். ரெண்டு நம்பரை கூட்டும் போது 9 வந்துச்சுன்னா அந்த நம்பர் வந்து ஒன்பதால் வகுப்படுன்னு சொல்லிடலாம். ஸோ இதில் எல்லா நம்பருமே வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பதால் வகுப்படும். இதே மாதிரி டிஏ செக் பண்ணி பார்க்கலாம். 1 6 8 8ன்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் லாஸ்ட் நம்பரை கூட்டும் போது 9ன்னு கிடைக்கும். ஸோ அந்த ரெண்டு நம்பரை விட்டுறலாம். நெக்ஸ்ட் மிடில் ரெண்டு நம்பர் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 14 கிடைக்கும். 14இல் 1 + 4 ஆட் பண்ணும்போது நமக்கு 5ன்னு கிடைக்கும். நமக்கு 5ன்றது ஒன்பதால் வகுப்படாது. ஸோ ஒன்பதால் வகுப்படுற ஒரே நம்பர் என்ன தான்? 1683. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1683. நம்ம சொல்லும் போது கொஞ்சம் பெருசாக சொல்லியிருக்கலாமே தவிர நம்ம டக்குன்னு சால்வ் பண்ணிடலாம். இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா டக்குன்னு சால்வ் பண்ணிடலாம். 8 + 1 9, 6 + 3 9. அப்போ இதுதான் ஆன்சர்னு டக்குன்னு போட்டுடலாம். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக நம்மளோட கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி உங்களை அடுத்த ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேக்ஸ் மதன்குமார். Thank you.